நான்காவது செய்தியாக, ஹிந்தி திரையுலகில் ஒரு பிரபலமான ஒரு நடிகை அப்படின்னா அது கங்கனா ரணாவத் அவர்கள் தான். அவர்கள் இப்போது அரசியல் பிரவேசமும் செய்து இப்போது நடந்த லோக்சபா தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சண்டிகரில் அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்துக்கு போகும்போது அங்கே இருந்த ஒரு சிஐஎஸ்எஃப் அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலர் ஒருவர் திடீரென அவரது கன்னத்திலே வந்து அடிவிட்டிருக்காங்க. இதை எதுக்காகமா நீ அடித்த அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து விவசாயிகளை குறித்து வந்து தப்பாக பேசினார், சப்போர்ட் பண்ணாமல் பேசினார், அதுக்காக நான் வந்து அடித்தேன் அப்படின்னு அந்த பெண் காவலர் வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு இது குறித்து கங்கனா ரணாவத் அவர்களும் கம்ப்ளைண்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நடிகை கங்கனா ரா ரணாவத் அவர்கள் தைரியமாக பல விஷயங்களை பேசக்கூடியவர் பொதுத்தளத்தில். இன்னும் சொல்லப்போனால் அவங்க சார்ந்த பாலிவுட்லேயே அது அதில் நடக்கக்கூடிய பல விஷயங்களையே எதிர்த்து கேள்வி கேட்கிறவருங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக அங்கே வந்து போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நெப்போட்டிசம், அதாவது ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் அடுத்தடுத்து ஹீரோவாக வர முடியும். இன்னொரு சாதாரண தளத்திலிருந்து வந்தவர் அவர் நல்லா நடிக்கக்கூடியவராக இருந்தால் கூட அவருக்கு பெரிய அளவு சினிமா சான்ஸ் கிடைக்காது. ஒரு படத்தில் ஹிட் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்த இது அவருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் செய்வதற்கு இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு லாபி இருக்கிறாங்களா, இவங்க அதை செய்ய விடாமல் அவங்கள தடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஒரு பட்டவர்த்தனமாக வெளியில் பேசியிருக்கிறார். அவர் பேசும் தொனி சில நேரங்களில் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை இருந்தால் கூட அதற்காக அவர் மீது வன்மத்தோடு செய்யக்கூடிய அந்த வேலைகள்ங்கிறது கண்டிக்கத்தக்கது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் வந்து அவருடைய ஒரு படம் பெரிய அளவு ஓடாமல் இருக்கிறதுக்காக பெரிய அளவில் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் பண்ண, அதாவது முழு நேரமாக அது வேலையை பார்த்துருந்தாங்கன்னா அந்த படம் வெற்றி பெறக்கூடாது. காரணம், பெரும்பாலான விஷயங்களில் அவர் வந்து தேசியம் சார்ந்து பேசினார், இந்து மதம் சார்ந்து பேசினார், பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக தனது கருத்துக்களை சொன்னார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை சமூக வலைதளங்களில் ட்ரோல் பண்ணுற அந்த விஷயத்தையும் பார்த்தோம். குறிப்பாக இந்த அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய போலியாக கட்டமைத்து நடக்கக்கூடிய போராட்டங்களை குறித்தெல்லாம் அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். இன்னும் சொல்லப்போனால் அவரே விவசாய அந்த குடும்பத்தை இமாச்சல் பிரதேசில் அது ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் தான். அவர் சொல்லும் பொழுது இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பல பேர் வந்து புரோக்கர்கள் தான், பெரிய சாதாரண கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் இல்லை, இடைத்தரகர்கள் தான் அப்படிங்கிற கருத்தை எல்லாம் சொல்லும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு சில பைசாவுக்காக போராட்டம் பண்ணுறாங்கன்னு ஒரு தடவை அவர் பேசியது, அதை வைத்து தான் எனக்கு கோபம் வந்ததுன்னு இந்த குல்வீந்தர் கவுர் அப்படிங்கிற சிஎஸ்எஃப் அந்த இதுன்னு.
ம்
இப்பொழுது விமான நிலையத்தில் இது போன்ற பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்களை நம்பித்தான் பல பேர் பிரயாணமே பண்ணுறாங்க இல்லையா? இப்போ ஏர்போர்ட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க, ஹரியானா ஏர்போர்ட்டுக்கு. ஹரியானா ஏர்போர்ட்டில் செக் பாயிண்ட் இருக்குது, செக்யூரிட்டி ஒன்றுக்கு ரெண்டு மூணு செக்யூரிட்டி எல்லாம் முடிச்சுட்டு தான் கடைசியில் நீங்கள் ஃப்ளைட்டு ஏற முடியும். அந்த ஒரு குறிப்பிட்ட காரிடாரை தாண்ட உடனே இந்த சிஎஸ்எஃப் கண்ட்ரோலில் தான் எல்லாம் வரும். இன்னும் சொல்லப்போனால் சிஎஸ்எஃப் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குதோ அதை வைத்து தான் அந்த விமான நிலையம் லோக்கல், அதாவது டொமஸ்டிக் லெவலில் அங்கே ஏர்போர்ட்டாக இருக்குதா, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக இருக்கணும்னா முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட அதற்கு மேற்பட்ட சிஎஸ்எஃப் அதிகாரிகள் இருக்கணும். அதில் வந்து பல படிநிலைகள் இருக்குது. அதெல்லாம் இருந்து இந்த செக் பாயிண்ட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தான் அதை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாகவே சொல்லுவாங்க. ஆகவே பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது தான் இது. இப்படிப்பட்ட நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்களே அதுக்கு அங்கே போகக்கூடிய பிரயாணிகளை தாக்குதல் நடத்துவார்கள்னா எங்கே பாதுகாப்பு இருக்குது? அந்த தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இது போன்ற அராஜகங்களை, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொள்பவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி அந்தஸ்து இப்போ வந்திருக்குது. ரொம்ப படு பாதாளத்தில் இருந்தாங்க. அப்போ இப்போ மூச்சு விட்டு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நூறு தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு வந்திருக்காங்க. அதுவும் இப்போ ஒரு ஆள் காங்கிரஸில் வந்து ஒரு இண்டிபெண்ட்டு மகாராஷ்டிராவில் ஜாயின் பண்ணதுனால இப்பொழுது நூறு வந்திருக்காங்க. ஸோ அந்த நூறு வந்ததுனால நம்மளுக்கு ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. பஞ்சாபில் ஒரு சில பயங்கரவாதிகளே எம்பியாக மாறி இருக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறான் அவன்லாம் எம்பியாக இருக்கிறான். ஸோ இது கொடுக்கக்கூடிய தைரியம், நான் இது போலயே தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்களே இப்படி இருந்தால் யாரை நாம் நம்புவது? இப்போ இந்திரா காந்தி எப்படி இறந்து போனாங்க? அவருக்கு பாதுகாப்பாக மெய்க்காவலர்களாக இருந்தவர்கள் வந்து காலிஸ்தானத்துக்கு ஆதரவாக, இன்னும் சொல்லப்போனால் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு அதை முடிவு எடுத்தார் இந்திரா காந்தி அப்படிங்கிறதுக்காக அவரை சீக்கியர்களாக இருந்த மெய்க்காவலர்களே அவரை சுட்டு கொன்னாங்கங்கிறது தான் வரலாறு. அந்த இந்திரா காந்தி மரணத்திற்கு பிறகு நடந்த பயங்கரவாத செயல்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சீக்கியர்களுக்கு எதிரான படுகொலைகள் காங்கிரஸ் அரங்கேற்றியது, இதெல்லாம் அரசியலில் இங்கே பதிவு இருக்குது, வரலாறாக பதிவு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதே போன்ற ஒரு தாக்குதலை இவர் நடத்துகிறாருங்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் இந்த பயங்கரவாத தாக்கு, அதாவது இந்த பயங்கரமான கடுமையான அந்த தாக்குதலை வந்து பலரும் கண்டித்திருக்க வேண்டும். மாறாக சிவசேனாவை சேர்ந்த சஞ்சய் ராவத் வந்து இதை ஆதரிக்கிறார். ஏற்கனவே சிவசேனா தான் அவர் மும்பையில் வந்து காலடியே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டல் கொடுத்ததெல்லாம் பார்க்குறோம்.
அதே போல் ரிப்பப்ளிக் டிவி அர்னாப் கோஸ்வாமிக்கு எதிராக சிவசேனா என்ன பண்ணதுங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி ஒரு தாக்குதலுக்கும் ஒரு அழுத்தத்திற்கும் ஆளானவர் தான் கங்கனா ராவத். அதனால தான் தைரியமாக பாஜகவில் சேர்ந்து இப்போ எலெக்ஷனில் ஃபேஸ் பண்ணி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி வெற்றி பெற்று எம்பியாக வரும் பொழுதே ஏர்போர்ட்டில் அவருக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இதை சஞ்சய் ராவத் ஆதரிக்கிறார். காங்கிரஸில் அப்பொழுது இருந்து இப்பொழுது சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேஜி கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய சஞ்சய் நிருப்பம் இதை கண்டிக்கிறார். இப்போ ஒரு ஆளை உங்களுக்கு பிடிக்கல, அவங்கள வந்து நீங்கள் அடிக்கலாம் அப்படின்னா இந்த முறை நாளைக்கு சஞ்சய் ராவத்துக்கு எதிராகவும் நடந்தால் அவர் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு சரியான கேள்வியை கேட்டிருக்கிறார். அதுதான் எதிர்ப்புங்கிறது. நீங்கள் எப்படி வேணாலும் கேட்கலாம், ஜனநாயக முறையில் யாரையும் துன்புறுத்தாத வகையில். இப்போ இந்த அண்ணாமலைக்கு எதிராக நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி ஆடை வெட்டினான்ல, அது எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனம். அதே போன்று இவங்க நேரடியாகவே தாக்குதலை அந்த போலீஸ்காரர் பண்ணியிருக்கிறார். இதை கண்டிக்கத்தக்கது. இப்போ அந்த போலீஸார் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. அவருக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அவருக்கு பின்னால் ஏதாவது அமைப்புகள் தொடர்பு இருக்கிறதா என்பதையும் ஆராய்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வை.